ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெங்காய கொசமல்லி தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னின்னு வச்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்யறதும் ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. காலையில் டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான வெங்காய கொசமல்லியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் தேங்காவை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7-8 வரமிளகா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மிளகாவை சேர்த்தும் நல்லா நைஸா அரைச்சிட்டேன் பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். சட்டியில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்ப பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதோடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, தக்காளியையும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்ப இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இதோடவே மிக்சி ஜாரை அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வெங்காய கொசமல்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான வெங்காய கொசமல்லி சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் சட்னி சாம்பார்னு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செய்யறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.